விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 14ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 வெள்ளிக்கிழமை, வைகாசி மாதம் 32ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூர நட்சத்திரத்துல காலை 6:23 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறமேல் உத்தர நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். அஷ்டமி திதி. அப்போ நம்ம ஏதாவது ஒரு முக்கியமான காரியங்கள், நல்ல காரியங்கள், நல்ல நிகழ்வுகள் வச்சிருந்தோம்னா அதை தள்ளி போட்டு செய்யறதுங்கிறது உத்தமமான பலன்களை நமக்காக கொடுத்துடும். சித்தயோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. திருவோண நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் காலை 6:23 வரைக்கும். அதற்கப்புறமேல் அவிட்ட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக அகிலாண்டேஸ்வரி. இப்படி சந்திரன் பூர நட்சத்திரத்திலையும் அதை தொடர்ந்து உத்தர நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அரக்க பறக்க, இந்த காக்கா பரபர, கோழி பரபர, கொக்கு பரபர அப்படின்னு வேகமா எங்கேயாவது போகணும். அதே மாதிரி காரியங்களை இருங்க இருங்க, அங்கேயே இருங்க, எங்கேயும் படாதீங்க, 10 நிமிஷத்துல பஞ்சாப் பறந்து வந்துடுறேன் அப்படின்னு இந்த பறந்து வந்துடுறேன்னு வண்டியை முறுக்கு முறுக்குன்னு முறுக்கிறதும், அழுத்து அழுத்துன்னு அழுத்துறதும், சீக்கிரம் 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 அப்படின்னு யாராவது ஒருத்தர்கிட்டையாவது கொஞ்சம் சீக்கிரமா போங்களேன், கொஞ்சம் சீக்கிரமா போ, அப்பதான் நமக்கு இந்த ஏழரை ராகு காலம் யமகண்டெல்லாம் குறுக்க வந்து நிற்கும்ப்பா, கொஞ்சம் நவருங்கப்பா, நாங்க சீக்கிரமா போகணும் அப்படின்னு கொஞ்சம் சில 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 விஷயங்களை தவிர்த்துட்டு வேகமாக காரியங்களுக்காக போக வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்க ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரை எதிரியுடன் ஆட்டம் சமபலத்துல இருக்கணும். அப்ப என்ன பண்ணிக்கணும், டிரா பண்ணிக்கணும், வித்ட்ரால் பண்ணிக்கணும். கொஞ்சம் சிரமம் பார்க்காம, சோம்பேறித்தனம் பார்க்காம பக்கத்துல இருக்க ஏடிஎம்லயோ இல்லை ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்லயோ இல்லை பேங்கிங் செக்டர்லயோ ஒரு வித்ட்ரால் அப்படிங்கிறது ரிஷபராசி நேர்களுக்காக இருக்கும். நிறைய பேர் நம்ம கிட்ட உதவிகள் கேட்ட வண்ணம் இருப்பாங்க. நம்ம தான் ஃபினான்ஸ்ல ரொம்ப பெரிய ஆளாச்சு இல்லை, நம்ம கிட்ட எஃப்டில நிறைய இருக்குல்ல, பேங்க்ல நிறைய இருக்குல்ல, கேட்டுட்டே இருப்பாங்க.
எதுக்கெல்லாம் உதவி செய்ய முடியுமோ அதுக்கெல்லாம் உதவி செய்ய வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். கொடுத்து வாங்கிக்கிறதுனால தப்பில்லை. ஃபண்டை கொஞ்சம் ரொட்டேஷன் பண்ணிக்கலாம், கொஞ்சம் கொடுத்து வாங்கிக்கலாம். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்த வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணங்கள். யாராவது ஒருத்தரையாவது பார்த்து hi hello how are you அப்படின்னு கிரீட் பண்ண வேண்டிய தருணங்கள். என்னமோ போகுதுங்க, என்னமோ நகருதுங்க, மண்டையை அண்டை கொடுத்தாவது நகர்த்திட்டு போறேங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலை. இந்த லாஜிக்கு, மேஜிக்கு, கிளாசிக்கு இது போன்ற விஷயங்கள்லாம் தொடர்ந்து இருக்கும். லாஜிக்கெல்லாம் பார்த்தா மேஜிக் ஈடுபடுமா? படாது. அப்ப அதை அனுபவிச்சோமா அப்படிங்கிறது தான். சில உறவுகளை மிதுனராசி நேயர்களே தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. லாஜிக்லாம் இன்னைக்கு பார்க்கக்கூடாது, மேஜிக் ஷோவை என்ஜாய் பண்ண வேண்டிய நிலை. அப்போ பொன்பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை, மகிழ்ச்சியான செய்தி காலை நேரத்திலே வர வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்க கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். ஆமா சார், காலையிலேயே கொஞ்சம் லேட்டு சார், ஏட்டு இப்பவே லேட்டு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். எங்கேயாவது போகும்போது நம்மளை குறுக்க கை நீட்டி மறிப்பாங்க, இதை தாண்டி போகக்கூடாது அப்படின்னு. அப்ப குறுக்க வரணுமா இல்லை குடுக்க வரணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கடகராசி நேயர்கள் மனசுல நிறைய இருக்கும். பொருளாதாரங்கள் கொடுத்து வாங்குறதுனால நிறைய சந்தோஷமான நிலை அப்படிங்கிறதுக்கும் நல்ல ஃபினான்ஷியல் பிளானிங் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். வட்டி, வரி, வாடகை தொகை, இஎம்ஐ கிளியர் பண்றது கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல, நம்மளும் சமாளிச்சிட்டோம், நமக்கும் ஏசி உண்டு தானே அப்படிங்கிற நிலை கடகராசி நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. உங்களையும் ஒரு நல்ல லிஸ்ட்ல தான் வைப்பாங்க. அதே மாதிரி கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய படிப்பு, அறிவு, புத்திசாலித்தனம், அறிவு சார்ந்த தேடல் இதெல்லாம் தான் உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்க வச்சிருக்கிற பணமோ நீங்க வச்சிருக்கிற சொத்தோ அசையும் அசையா சொத்தோ பெரிய அளவுக்கு பேசப்பட மாட்டாது. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு. மாலை நேரத்துல பொருளாதாரம் சார்ந்த சந்தோஷமான செய்தி சிம்மராசி நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. கேளிக்கை, வாடிக்கை, விருந்துக்கான அழைப்புதல்கள் நிறைய இருக்கும். எதுக்கு போறது, எல்லாம் ஒரே டயத்துல ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. ஆமா, முகூர்த்த டேட் இப்பதான், அப்புறம் முகூர்த்தம் இந்த மாசத்துலதான், அதை விட்டுட்டா அப்புறம் ஆடி மாசம் வந்துருமே, இந்த அப்புறம் இந்த ஆடி மாசத்துல ஏன் இதை மாத்தக்கூடாது, அதை மாத்தக்கூடாது, இந்த நிகழ்வெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிற சஞ்சலமும் சந்தேகமும் ஆடி மாசத்துலயே சிம்மராசி நேயர்களுக்கு வந்துரும்னா பாருங்களேன். அப்ப மாதம் கிட்டத்துல வரப்போகுதுன்னு அர்த்தம். மாதத்தினுடைய கடைசி நாள்ல இருக்க போறோங்கிறத யாரோ ஒருத்தர் நமக்கு ஞாபகப்படுத்துவாங்க சிம்மராசில. ஆட ஆமல்ல, நாளைக்கு மாத பிறப்பு, மாதம் பிறக்கிறதே, தமிழ் மாதம் பிறக்கிறதே அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வெல்லாம் சிம்மராசி நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. அதே மாதிரி உறவுகளிடையே கொஞ்சம் மனக்கசப்பான விஷயங்கள், வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள் இருந்தாலும் இவங்க இல்லாம வாழ முடியல, இவங்க இம்சையை பொறுத்துக்கவும் முடியல அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஸ்பீடு தான். எப்பவும் பாருங்க, நம்ம வண்டி நிதானமா போவோம். ஆனா இன்னைக்கு கொஞ்சம் அழுத்தி தான் போயாகணும், கொஞ்சம் வேகமா தான் போயாகணும். ஷார்ட் கட்ஸு, கிராஸ் கட்ஸு, அப்புறம் குறுக்கால வர்றது. சந்திரனே குறுக்கால தான் வர்றாரு கேதுவை பாக்குறப்ப. உங்க ராசியிலே வீட்டு இருக்க கேது பகவான் சந்திரனை ரொம்ப சீக்கிரத்துல சந்திக்க போறார். இப்ப இந்த சந்திரனுக்கும் கேதுவுக்குமே கொஞ்சம் மனக்கசப்பான விஷயங்கள்லாம் உண்டு இல்லை ஜோதிடத்துல. அப்போ கொஞ்சம் செலவை மிச்சம் பண்ணிக்கிறதும், ஷார்ட்கட்ஸ்ல நிறைய காரியங்கள் செய்யறதும், இருக்கிறத வச்சுட்டு பார்த்துக்கலாமா, கொஞ்சம் சமாளிச்சுக்கலாமா, எதுக்கு இதுக்கோசரம் போய் வித்ட்ரா பண்ணணும், எதுக்கு இதுக்கோசரம் போய் இன்னொருத்தர்ட்ட கேட்டு வாங்கணும், கொஞ்சம் தேய்ச்சி தேய்ச்சி ஓட்ட முடியுமான்னு பாருங்க அப்படிங்கிற ஒரு நிலை கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். இருக்கிறத வச்சுட்டே சமாளிச்சுக்கங்க. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். புதுசா ஏதாவது வாங்கணும், புதுசா ஏதாவது ஏற்பாடு பண்ணணும், புதுசா ஒரு ஸ்டெப் எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருந்ததுன்னா கொஞ்சம் மிச்சம் மீதியை வச்சுட்டு பார்த்துக்கலாமே. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் வெட்டு 1 துண்டு 2. ஆமா சார், தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். ஆனா இன்னைக்கு குருவை மிஞ்சி போய் நிற்க முடியாது. நிறைய மன தடுமாற்றங்கள், பண தடுமாற்றங்கள். ஆமா சார், பத்தல பத்தல அப்படின்னு சார் இன்னும் ஒரு மாத கடைசி கூட வரல, அதுக்குள்ள பாத்தீங்கன்னா கொஞ்சம் பாட்டு பாடுற மாதிரி தான் இருக்கு. இல்லை தமிழ் பாட்டு, சினிமா பாட்டு, சாமி பாட்டெல்லாம் இல்லை, கொஞ்சம் பஞ்சப்பாட்டு அப்படின்னு பத்தலை பத்தலை வெத்தலை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் சமாளிக்கலாமா, சமாளிஃபிகேஷன் அப்படிங்கிறது உங்க புத்திசாலித்தனத்தை சார்ந்து இருக்கும். ஒரு பாதி கிணறு தாண்டிட்டேன், மீதி கிணறு கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா தாண்டிடுவேன்னு யாராவது ஒருத்தர்கிட்டையாவது பேசி, ஆமாங்க கொஞ்சம் கொஞ்சமா தாண்டலாங்க, ஒரு பாதி பாதியா தாண்டலாங்க அப்படின்னு பாதி தாண்டியும் தாண்டாத நிலை அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்காகவே. எப்பவுமே நம்ம பர்ஃபெக்ஷனான ஆளு. அப்புறம் இன்னைக்கு என்ன பண்றது, எல்லா நாளும் சந்திரன் பர்ஃபெக்டா போக மாட்டார்ல, அதுதானே ஜோசியம். அதுக்காக தானே நம்ம இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கிறோம். அப்போ ஞாபக மறதி, கொஞ்சம் இந்த ரீசார்ஜு, ரீஇம்பர்ஸ்மெண்ட்ஸு, ரீபர்ச்சேஸ் அப்படிங்கிற விஷயம்லாம் பெரிய அளவுக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு வாட்டத்தை கொடுக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரே கல்லுல ரெண்டு மாங்க. ஆமா சார், இதை பேசின மாதிரியும் ஆச்சு, இந்த டீலை முடிச்ச மாதிரியும் ஆச்சு, இதை பார்த்த மாதிரியும் ஆச்சு, பலிக்கு பலி வாங்கின மாதிரியும் ஆச்சு அப்படின்னு இந்த பலிக்கு பலி எதிரியை வீழ்த்தக்கூடிய தருணங்கள். ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட், 2.5 டன் வெயிட். அப்போ கிளைண்ட்டுகளோட ஏகோபித்த ஆதரவு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அமௌண்ட் ஹாஸ் பீன் கிரெடிட்டடுங்கிற மெசேஜ் விருச்சிகராசி நேயர்களுக்கு சந்தோஷம் தரும். ஒன்னே ஒன்று, எட்டப்பனுக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ், நக்கீரருக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ்னா மாட்டிக்க போகிறது நீங்கள் தான். யாரையும் காட்டி கொடுக்காதீங்க. யாருக்கும் நம்ம பாதகம் செய்யணும் அப்படிங்கிறத சார் நம்ம நல்ல உள்ளம் சார், யாரையுமே நாங்கள் வந்து இது வரைக்கும் காட்டி கொடுத்ததில்லை, வம்பிழுத்ததில்லை, கேலி பண்ணதில்லை, கிண்டல் செஞ்சதில்லை, நாங்கள் உண்டு எங்கள் வேலை உண்டுன்னு இருப்போம்னு சொல்லக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு கொஞ்சம் லேசாக வம்பிழுத்து தான் ஆகணும். கொஞ்சம் அளவோட வம்பிழுக்கிறது நன்மை தரும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை அக்கம் பக்கத்தினரிடையே சின்ன சின்ன சலசலப்புகள் மன வருத்தம் தர மாதிரியே இருக்கும். கொஞ்சம் நமக்கு தெரியாமலே நம்மளை பத்தி பேசுறது, நம்ம முதுகுக்கு பின்னாடி போய் பேசுறது, அப்புறம் புரளி பேசுறது, கேலி கிண்டல் நக்கல் நையாண்டி செய்யறது, இதுக்கு எதுக்கு எங்க வேலையை நாங்க பாக்குறோம், அது ஏன் நான் என்ன பண்ணேன்னு என்னையே ஃபாலோ பண்றீங்க அப்படின்னு. இந்த என்னையே ஃபாலோ பண்றீங்க, என்னையே தன்னையே அப்படின்னு சொல்ல வேண்டிய விஷயம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். சில முடிவுகள் சுயநலம் சார்ந்து இல்லாம பொதுநலம் சார்ந்து எடுத்தீங்க அப்படின்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. பால், எண்ணெய், கண்ணாடி, நெருப்பு பொருட்கள் மிகுந்த கவனம்ங்கிறது தனுசு ராசி நேயர்கள் இருக்கும். இந்த மாதிரிலாம் வந்ததுன்னா அது அமங்கலம்னு அர்த்தம். கண்டிப்பா அதை நமக்கு வந்த சொப்பனத்தையோ நமக்கு நடக்கிற சகுனத்தையோ யாராவது ஒரு ஜோசியர்கிட்டயோ இல்லை வேற யாராவது ஒருத்தர்கிட்ட கேட்டு இதற்கு என்ன விளக்கம்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த பல்லி கத்திடுச்சு சார், ஓயாமலும் பல்லி கத்தக்கூடாது, எந்த திசையில அப்படிங்கிறதெல்லாம் உத்து கவனிக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு சகுன சாஸ்திரம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். மன சஞ்சலங்கள், மன தடுமாற்றங்கள் அக்கம் பக்கத்தினரிடையே வந்து போகும். மூடு ஸ்விங் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் இருந்தாலும் மனநலம் அப்படிங்கிறது கொஞ்சம் தொய்வாக காணப்படும் அக்கம் பக்கத்தினர்னால. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுற்றுச்சே சுடுது ஆத்துங்க, நெருப்பு பொருள் அப்படிங்கிற விஷயம் பெரிய அளவுக்கு இருக்கும். நெருப்பு கனல் அப்படிங்கிறது இருக்கும். அப்ப நம்ம கோபத்தை யாரும் கிண்டிட்டாங்க, கிளறிட்டாங்க, கோபப்படுத்திட்டாங்க, ஆத்திரப்படுத்திட்டாங்க, ஆவேசப்படுத்திட்டாங்க, அல்லல் படுத்திட்டாங்க, இந்த படுத்திட்டானுங்க படுத்திட்டாங்க அப்படிங்கிற விஷயம் எதிரியா இருந்தாலும் மரியாதையா பேசணும்ல, படுத்திட்டாங்க அப்படிங்கிற நிலை இருக்கும். நமக்கு புரியலன்னு நம்ம அவங்கள பத்தி பேச மாட்டோம், என்னன்னு கண்டுக்க மாட்டோம். ஆனா சில நேரங்கள்ல கொஞ்சம் ஆழம் பார்த்து தான் காலை விடணும். மகர ராசி நேயர்களே, ஆழம் பார்க்காம காலை விட முடியாது. அதே மாதிரி உறவுகளை ஒரு சின்ன சந்தேகத்துக்கு அப்புறமேல் பார்ப்பதே ரொம்ப நல்லது. சிநேகிதம், நட்பு இதெல்லாம் ஒரு அளவு வரைக்கும் நல்லது. ரொம்ப ரகசியங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது. நம்ம முன்னாடி எதிரிகள் எப்பவுமே எதையுமே பேச மாட்டாங்க, நமக்கு பின்னாடி தான் நிறைய விஷயம் பேசுவாங்க. இருட்டிற்கும் பார்க்கிற விழி உண்டு, சுவற்றிற்கும் கேட்கிற திறன் உண்டு. நாலு திசையிலையும் உங்களுடைய காதை தீட்டி வச்சிருக்கணும், உங்களோட கண்ணை தீட்டி வச்சிருக்கணும். எந்த டைரக்ஷன்லேருந்து யார் வந்து அட்டாக் பண்றாங்க அப்படின்னு நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உஷ்ணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களின் மீது அதிக அக்கறை அப்படிங்கிறது எடுத்து. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் ஃபாலோ மீ ஃபீலோமா, யாரோ ஃபாலோ பண்றாங்க சார், என்ன ஃபீல் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னு கொஞ்சம் உணர்ச்சி பொங்க இருக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது. வேற்று இனத்தினர்கள், மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள், வேற்று மதத்தினர்கள், வேற்று இனத்தினர்கள், இவங்க கிட்ட இருந்தெல்லாம் ரொம்ப சந்தோஷமான செய்தி அப்படிங்கிறது கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. மாமனார், மாமியார், மைத்துனர், இந்த மாப்பிள்ளை, மச்சான், மாமா அப்படிங்கிறப்ப என்ன ஒரு சந்தோஷம். இந்த மாமன் மைத்துனன் தோள் போட்டு தூக்க வேண்டிய தெய்வங்கள், மாமன் மைத்துனன் அனுசரணையா இருக்க வேண்டிய நிலை, சட்டம், சமூகம், காவல், வம்பு வழக்கு, பஞ்சாயத்தெல்லாம் கொஞ்சம் வித்ட்ரா பண்ணி சமமா முடிச்சுக்கிறது நல்லது. வந்து பாரு, வச்சுப்பாரு, எடுத்துப்பாரு, சண்டை போட்டுடலாம், அதை பண்ணிடலாம், இதை பண்ணிடலாம், நான் எப்பேற்பட்ட ஆளு அப்படின்னீங்கன்னா ஆளு ஆளுன்னு போயிடும். கொஞ்சம் ஆல் is well, all is வெல்னு சொல்லிட்டு சமாதானமா பேஸ் வாய்ஸ்லயே பேசிக்கிறது நல்லது. ப்ளீஸ், சாரி, எக்ஸ்கியூஸ் மீ, தேங்க்யூங்கிற மேஜிக்கல் வேர்ட்ஸை பயன்படுத்து. அடுத்து இருக்கிற மீனராசினியர்களை பொறுத்தவரை சார் தட்டுங்கள் திறக்கப்படும், ஆனா எங்க சார் கேட்குற யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு பற்றாக்குறை அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். ஒரு பாதி கிணறு தாண்டிட்டேன் சார், இன்னும் கொஞ்சம் மீதி கிணறு தாண்டினா நல்லா இருக்கும், ஒரு பண வரவை எதிர்பார்த்து காத்திருக்கேன், வரலையே அப்படிங்கிற வருத்தம் மாலை நேரம் வரைக்கும் இருக்கும். அதற்கான கன்ஃபர்மேஷன் மாலை நேரத்துக்குள்ள மீனராசி நேயர்களுக்காக கிடைக்கும். அப்படி தட்டு பாடு அப்படிங்கிற விஷயம் நிச்சயம் இருக்கும். கொஞ்சம் சமாளிக்கிறது தான். அப்புறம் ஆட்டை தூக்கி மாட்டுல போடணும், மாட்டை தூக்கி ஆட்டில் போடணும், மொத்தத்தையும் தூக்கி ரோட்ல போடணும்.
திருப்பி வாரி வலிச்சு வீட்டுல போட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் சொக்காலாம் டல் அடிக்கும், அயன் பண்ணாத ட்ரெஸ் தான் இருக்கும். அதே மாதிரி உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி, யோகாசனம் எங்க சார் நேரமே இல்லை, நோ டைம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து குழுமாய் அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.